ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்க போனேன் பார்த்துக்கோங்க. மீன் வரத்து ரொம்ப கம்மி. நிறைய போட்லாம் சும்மா தான் வந்துச்சு. இது வந்து ஒன்று ரெண்டு போட்டு தான் வந்துட்டு இருந்து பார்த்துக்கோங்க. நிறைய மீன் வர லேட் ஆகும், நாங்கள் மத்தியானம் ஆகுமா. அங்கே நிறுத்து தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. போட்டில் போய் கேட்டேன், கிடைக்கல பார்த்துக்கோங்க. அன்றைக்கெல்லாம் கமெண்ட்டில் நிறைய பேர் நம்ப முடியல நம்ப முடியலங்காங்க. நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் நிறைய போட்டிருக்கேன் பாருங்கள். வாங்குறத அங்கே நேரில் வாங்குறத போட்டிருக்கேன், பொய் சொல்ல முடியாது பார்த்துக்கோங்க. அவ்வளோ மீன் இன்றைக்கி எடை தான் போட்டு வாங்கிட்டு வந்தேன். ஒரு கிலோ நூறுரூபா பார்த்துக்கோங்க. இது வியாபாரிகளுக்கு அறுபது ரூபா, எனக்கு அறுபது ரூபா ரேட்டில் இந்த மீன் கிடச்சிது. இது கூடவே இப்போ என்ன திடீர்னு இப்படிலாம் பண்ணுறேன், என்னைக்கு உனக்கு மீன் தந்தேன். இது ரெண்டரை கிலோ அளவுக்கு இருந்தது பார்த்துக்கோங்க. இந்த மீன் ரெண்டரை கிலோ இருந்தது, நூற்றம்பது ரூபா வாங்கினாங்க. மற்றபடி மற்றவங்களுக்குலாம் கிலோ நூறுரூபா தான். எனக்கு அதில் அந்த ஏலங்கூர் அண்ணன் வாங்கி தந்தாங்க. இந்த மீன் வியாபாரிகளுக்கு அறுபது ரூபா, நமக்கு நூறுரூவா. இந்த மீனோட ரேட்டு கம்மியாக அதிகமானு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் புன்னக்காயிலலாம் சொல்லியிருந்தாங்க. புன்னக்காயில் ஒன்றரை கிலோ சாலை நூறுரூபாயான்னு பார்த்துக்கோங்க. ஒன்றரை கிலோ சாலை நூறுரூபான்னா நல்ல ஒரு தான். ஆனால் கடற்கரையில் நூறுரூபான்னா கொஞ்சம் அதிகம்தான். நான் அன்றைக்கி வாங்கின மீன் மூணு கிலோ இருக்குது பார்த்துக்கோங்க. ரெண்டு கிலோ அளவுக்கு இருக்குன்னே நிறுத்து பார்த்தா மூணு கிலோ இருந்தது. மூணு கிலோன்னு சொன்னால் எல்லோரும் சண்டைக்கு வந்துடுவீங்கன்னு தான் ரெண்டு கிலோவுக்கு மேலேன்னு சொன்னேன். இது ரெண்டரை கிலோ இருக்குது. இந்த மீனோட ரேட்டு கம்மியாக அதிகமாக கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். Bye bye.